ஆண்டிப்பட்டி நகரில் உள்ள பானிபூரி கடைகளில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு. பானிபூரி மசாலா நீரில் உடலுக்கு புற்றுநோய் விளைவிக்கக்கூடிய ரசாயனம் கலக்கப்பட்டுள்ளதா என மாதிரிகளை எடுத்து ஆய்வு செய்தனர். சாயம் கலந்த சிக்கன், காலிஃபிளவர் உள்ளிட்ட பொரித்த உணவுப் பொருட்களை குப்பைகளில் கொட்டி அழித்து கடைக்காரர்களுக்கு அபராதமும் விதித்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள். கர்நாடக மாநிலத்தில் விற்கப்பட்ட பானிபூரிக்கு கொடுக்கப்பட்ட மசாலா நீரில் புற்றுநோய் காரணிகளான ரோடமின் பி சாயம் கலந்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் புற்றுநோய் ஏற்படும் என்பதால் தமிழகத்தில் இதனை தடுக்க பல்வேறு பகுதிகளில் உள்ள பானிபூரி கடைகளில் உணவு பாதுகாப்புத்துறையினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டார உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி, ஆண்டிப்பட்டி காவல் சார்பு ஆய்வாளர் மற்றும் பேரூராட்சி பணியாளர்கள் கொண்ட குழுவினர் நகர் பகுதியில் உள்ள பத்துக்கும் மேற்பட்ட பானிபூரி கடைகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். சுகாதாரமான முறையில் பானிபூரி விற்பனை விற்கப்படுகிறதா என்றும் பானிபூரி மசாலாவில் தடை செய்யப்பட்ட சாயங்கள் கலக்கப்பட்டுள்ளதா என்றும் ஆய்வு செய்த பொழுது பகுப்பாய்விற்காக பானிபூரிக்கு வழங்கப்படும் மசாலா நீர் ஆகியவற்றை சேகரித்து எடுத்து சென்றனர். மேலும் நிறத்திற்காக கலர் சாயம் கலந்து விற்கப்பட்ட பொரித்த உணவுப் பொருள்களான சிக்கன், காலிஃபிளவர் உள்ளிட்ட பொருள்கள், சாயப்பொடிகள் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்து குப்பை தொட்டிகளிலும் குப்பை வண்டிகளிலும் கொட்டி அழித்தனர். இதற்காக கடைக்காரர்களுக்கு அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது.
ஆமா, எண்ணெயில போட்ட எண்ணெயிலேயே போட்டு எடுப்பியா? போட்ட எண்ணெயிலேயே போட்டு எடுக்கிறது தெரியுதா? உங்களுக்கு தெரியுதா? போட்ட எண்ணெயிலே போட்டு போட்டு எடுக்கிறாங்க. கக்கு வாடை அடிக்குதா? பூராமே கக்கு வாடை அடிக்குது. எடுத்து பார்த்தா தெரியுமே ஊர்தானா? இது என்ன, எப்ப என்னைக்கு வறுத்தது? இது வீடு எங்க இருக்கு?
காமராஜர்
எங்க தயார் பண்ற? எத்தனை பேர் இருக்கீங்க மொத்தம்?
சொல்லிட்டு அண்ணா.
டப்பா எடு, டப்பா எடு. எடுத்து கீழே போட்டுக்கோங்க.
ஒரு வேளை செய்யுங்க.
ம்.
நீங்க அந்த குரூப்ல போட்டுருங்க, அது பத்தி ஏதாவது தெரியும்.